Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பொள்ளாச்சி ஃபெஸ்டிவல் கிரவுண்ட் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான சேல் போட்டிருக்காங்க. ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா. அதில் வந்து டெய்லி வியர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து இருக்குது. காஸ்ட்லியாக அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் போடும்போது வந்து நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் வியர்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆஃபருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே வந்து உங்களுக்கு ப்ரைஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு டீஷர்ட்ஸு அந்த மாதிரியெல்லாம் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நைன்டீன் ருபீஸ்க்கு கூட குழந்தைங்களோட இன்னர் வியர்ஸ் எல்லாம் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸும் வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. சாரீஸ் இருந்த மாதிரி தெரிலங்க, மற்றபடி குர்தாஸு, டாப்ஸ் இந்த மாதிரி சுடிதார் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன், நைன்ட்டி நைன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் வந்து டிஷர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த ட்ரௌசர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் பாருங்கள், ninety nine, one twenty nine இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. குழந்தைங்களோட ஷார்ட்ஸ் வந்து நைன்டீன் ருபீஸ்க்கு வந்து வச்சுருந்தாங்க. பெட்ஷீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு சிங்கிள் பெட்ஷீட்டு, ஒன் தேர்ட்டிக்கு ஒரு சிங்கிள் பெட்ஷீட் அந்த மாதிரி. அப்புறம் டூ டுவெண்ட்டிக்கு டபுள் காட்டோட பெட்ஷீட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சாரி, பெட் ஸ்ப்ரெட்டுங்க இதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ருபீஸ்லேருந்து மேட் வந்து அவைலபிளாக இருந்துச்சுங்க. நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல பெஸ்ட் மெட்டீரியலெல்லாம் ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்லேருந்து இருந்துச்சுங்க. பில்லோ கவர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன், தேர்ட்டி நைன் இந்த மாதிரி ப்ரைஸஸில் இருந்துச்சு. அப்புறம் இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நைன்ட்டி நைன் அந்த மாதிரி ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி பெட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. பாய் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்பெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைனாக அது சம்திங் அந்த மாதிரி ப்ரைஸ் வச்சுருந்தாங்க. ஷர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் வந்து இருந்துச்சு. பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன், ஹண்ட்ரட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் வந்து இருந்துச்சு. ஜீன்ஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஜெக்கின்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா லெக்கின்ஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸும் வந்து இருந்துச்சு. நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்கர்ட்ஸு, டாப்ஸு இந்த மாதிரியெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். ரெகுலர் வியருக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mister Missus Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.